அருணகிரிநாதர் அருளிச் செய்த வேல் வகுப்பு. வேல் வகுப்பு ஔஷதம் போன்றது. ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல இந்த வகுப்பு புறநோயை நீக்கும், பிறவி பிணியை போக்கும். வேல் ஞானம் ஆதலால் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்வை கொடுக்கும். முருகன் வேறு வேல் வேறு அல்ல. கந்த கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள் ஆகையினால் வேலாயுதமும் பிறவியை அழிக்கும் பெரிய மருந்து என்பார் தணிகை மணி அவர்கள். மேலும் இவ்வகுப்பு பாவில் ஆரம்பித்து லேவில் முடிவதனால் இதை பலை வகுப்பு என்பர். பருத்த மூலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த விரல் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பனைக்க முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடுணி களத்து முலை தெரிக்க வருமாகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினதசைகள் புசிக்க வருள் நேரும். சுரர்க்கும் முனி வரற்குமக பதிக்கும் வீதி தனக்கும் அறி தனக்குணரர் தமக்குருவும் இடுக்கண் வினை சாடும். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுகுமதி ஒலிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும். துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் இருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தலத்திலுள்ள கணத்தொகுதி களிப்பினுண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு கடத்திரவு பகற்றுணையதாகும்.
சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். திரைக்கடலை உடைத்து நீரை புனற்கடிது குடைத்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திசைக்கரியை முதற்கோலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க வர விசைத்ததிர ஓடும். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து ஏறு கடித்த விழி விழித்தலறு மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருச்சிற்றம்பலம்.